செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். தொடர்ச்சியாக தென்னிலங்கையிலே இடம்பெறுகின்ற கைதுகளின் பின்னணியில் பல முக்கியமான தகவல்களும் பல முக்கியமான விடயங்களும் மறைந்திருக்கின்றமை ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. அதன் ஒரு முக்கியமான விடயமாக கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழுவின் மிக பிரதான நபராக பார்க்கப்படக்கூடிய ஹெகல் பத்திரவிடமிருந்து கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய தகவல்கள் தான் இன்னும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றன. அது தென்னிலங்கையில் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஹெகல் பத்திர ஒரு ஆபத்தான நபர், பாதாள உலக குழுவோடு தொடர்பானவர். இவரிடமிருந்து கிடைக்கின்ற தகவலின் அடிப்படையில் 31 கையடக்க தொலைபேசிகளில் இருந்து பலரிடம் தொடர்புகளை பேணியிருப்பதாகவும் 31 தொலைபேசிகளையும் அவர் பல்வேறு விதமாக பயன்படுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. 31 கையடக்க தொலைபேசிகளையும் இவர் யார் யாருடன் இவர் தொடர்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றார், அந்த தொடர்புகளை ஏற்படுத்திய நபர்கள் மூலம் இவர் எவ்வாறான விடயங்களை கையாண்டிருக்கிறார் என்கின்ற ஆரம்ப கட்ட விசாரணைகளில் பல விடயங்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறுகின்றார். அதற்கும் மேலதிகமாக இந்த 31 தொலைபேசி அழைப்புகளுக்குள் பல அரசியல்வாதிகளும் அடங்குகிறார்கள். அந்த அரசியல்வாதிகளில் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய மிக பிரதானமான அரசியல்வாதிகளும் இடம்பெறுகிறார்கள். வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய 2 அரசியல்வாதிகள் தொடர்புபடுகிறார்கள். கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய 2 அரசியல்வாதிகள் தொடர்புபடுகிறார்கள். ஹெகல் பத்திரவினுடைய விசாரணை வலையமைப்புக்குள் இவர்களும் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்போது இன்னும் ஒரு விடயம் பரவலாக இடம்பெற்று வருகிறது. இந்த விசாரணைகள் இடம்பெறுகிற போது சில அரசியல்வாதிகள் தாமாக முன்வந்து பலர் கிளந்தெழுகிறார்கள். அவ்வாறு கிளந்தெழுகிறவர்கள் தொடர்பில் பல சந்தேகங்கள் இருப்பதாக பொதுமக்கள் மத்தியிலும் பேசப்படுகிறது. இப்போது குறிப்பிட்ட பல விடயங்கள் தொடர்பில் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பினுடைய முக்கிய அதிகாரி நெவில் வன்னியாராட்சி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் தொடர்பான விடயங்களும் இப்போது பல சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர் பெறப்பட்ட விடயங்களிலிருந்து அவரிடமிருந்து பெறப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை பார்க்கின்ற போது அவர் ஒரு விதத்தில் முரணான வகையில் அல்லது முறையற்ற விதத்தில் அவருடைய பதவி உயர்வுகளையும் பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. தென்னிலங்கையை பொறுத்தவரையில் பாதாள உலக குழுவின் முக்கியஸ்தர்கள் பலருடன் இராணுவத்துக்கும் தொடர்பு இருந்தது, துணை இராணுவ குழுக்களுக்கும் தொடர்பு இருந்தது. கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் போதை வஸ்துக்களோடு தொடர்பானவர்கள் அல்லது கஞ்சா விடயங்களோடு தொடர்பானவர்கள் என்கின்ற பெயர்களும் பலருடைய பெயர்கள் அடிபட்டு மன்னார் பிரதேசத்திலிருந்து அதிகளவான கஞ்சாக்களை எடுத்து வருகின்ற போது ஒரு பாதுகாப்பு அதிகாரியோடு அன்றைய காலப்பகுதியில் இனிய பாரதி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் எடுத்து வந்த அந்த கஞ்சா எங்கு விநியோகிப்பதற்கு தயாராக இருந்தது அல்லது விநியோகிப்பதற்கு தயாராக இருந்த சூழ்நிலையில் யார் அதனை பெறுவதற்கு காரணமாக இருந்தார்கள் என்பதெல்லாம் மறைக்கப்பட்டு அவரும் பிணையிலே வந்து விட்டார். இலங்கையை பொறுத்தவரையில் இந்த நாசகார வேலைகள் அல்லது மக்களுக்கு எதிரான வேலைகளில் ஈடுபடுபவர்கள் யாராக இருக்கிறார்கள் என்றால் அரச துறையில் இருக்கக்கூடிய படையினர், அரசோடு இயங்கக்கூடிய துணை ஆயுத குழுக்கள் அல்லது ஒட்டுக்குழுக்கள் அல்லது பாராமிலிட்டரி தான் இதனோடு நேரடியாக தொடர்படுகிறது. இவ்வாறு பார்க்கின்ற போது கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக களுவங்கேணி பிரதேசத்தை மையமாக வைத்து பல நாசகார செயற்பாடுகள் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. அவர் இப்போது ஒரு தமிழ் தேசிய கட்சியொன்றின் ஆதரவாளர்களாகவும் தன்னை ஒரு முக்கிய பிரமுகராகவும் அந்த பிரதேசத்திலே வளர்த்து வருவதாக கூறப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் அந்த பகுதியில் யார் விநியோகஸ்தராக இருந்தவர், அவர்கள் மூலம் எவ்வாறு சில வளங்கள் பகுதிகள் இடம்பெற்றன என்பது தொடர்பிலும் பல விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டு பல்கலைக்கழகங்கள் கிழக்கு மாகாணத்திலே பல மாறுபட்ட பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களை தாங்கி இருக்கின்றது. இப்போது அது மூன்று பல்கலைக்கழகங்களாக இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் கிழக்கு பல்கலைக்கழகம், யாழ் பல்கலைக்கழகம், வவுனியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம், அதே போன்று திருகோணமலை வளாகம், அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இருந்தாலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை அண்டிய பகுதிகளிலும் யாழ்ப்பாண மாவட்டத்தை அண்டிய பகுதியில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கும் போதை வஸ்து விநியோகத்தில் சில முகவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனோடு சில அரசியல்வாதிகள் தொடர்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயம்தான் இப்போது முதன்மையாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறாயின் இந்த பாதாள உலக குழுக்கள் எவ்வாறு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய போதை வஸ்துக்களை அல்லது மனிதர்களுக்கு ஆபத்தான போதைப் பொருட்களை விநியோகித்தார்கள், அந்த விநியோகத்தின் பின்னணியில் யார் யார் இருக்கின்றார்கள், மலையகத்தைச் சேர்ந்த ஒரு சில அரசியல்வாதிகளுடைய பேரும் ஆங்காங்கே அடிபடுகின்றது. கடந்த காலங்களில் பசில் ராஜபக்ச அவர்கள் முக்கிய பொறுப்பிலும் முக்கிய அமைச்சராகவும் இருந்த போது மிக தொடர்புகளை பேணியவர்கள், ஒரு சிறிய பையுடன் கொழும்புக்கு அரசியலுக்கு வந்தவர்கள், இன்று லட்சாதிபதியாக இருக்கக்கூடியவர்களுடைய பெயர்களும் அங்கு பேசப்படுகிறது. உங்களுக்கு அந்த நபர்களை நன்று ஞாபகம் இருக்கும் என்று நம்புகிறோம். உங்களுடைய தெளிவுக்கு வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பெயர்களை நீங்கள் நினைக்கின்ற பெயர்களை பின்னூட்டத்திலே பரிந்துரைக்க முடியும். இவ்வாறு பார்க்கின்ற போது கெஹெல்பத்தர எவ்வளவு ஆபத்தான நபர், 31 தொலைபேசிகள் ஊடாக எத்தனை பேரை தொடர்பு கொண்டிருக்கின்றார், அந்த 31 தொலைபேசிகளுக்கூடாக எத்தனை இளையவர்கள் அல்லது எத்தனை குடும்பங்கள் சீரழிக்கப்பட்டிருக்கின்றன என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய மேலதிக தகவல்.
அது மட்டுமல்லாது இந்த போதை வஸ்து விநியோகத்திலே பல படையினர் ஈடுபட்டிருக்கின்றார்கள், பல படைத்துறையினர் தொடர்புகளை பேணி இருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக சொல்ல போனால் பலருடைய பெயர்களை அரசு இப்போது அறிந்திருக்கின்றது. அவர்கள் தொடர்பாக பார்க்கின்ற போது அவர்கள் தமிழர் பிரதேசங்களில் அதிகளவான நாட்கள் முக்கிய பொறுப்புகளிலும் முக்கிய பணிகளிலும் இருந்திருப்பது தெரிய வந்திருக்கின்றது. இப்படி பார்க்கின்ற போது tamil அரசியல்வாதிகளும் இந்த கையடக்க தொலைபேசி விவகாரத்தில் சிக்கப் போகிறார்களா என்கின்ற சந்தேகம் வலுத்திருக்கின்றது. அப்படி ஒரு விடயம் இடம்பெறுமாக இருந்தால் அரசு தாமதமின்றி சில விசாரணைகளை தாமதப்படுத்தி கொண்டு செல்லாமல் பொதுமக்களுக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெறுகிறது என்பதை கூறாமல் யார் தொடர்புபட்டார்கள், எப்படி தொடர்புபட்டார்கள், எப்படியான தொடர்புகள் பேணப்படுகிறது என்பதையும் தெளிவுபடுத்தினால் பொதுமக்கள் ஒரு விதத்தில் தங்களை உசார்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 31 தொலைபேசி அழைப்புகளால் தூக்கத்தை இழந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யார் என்று இன்று பலர் ஓரளவு ஊகித்திருப்பீர்கள். அவர்களுடைய பதறல் என்று தென்னிலங்கையிலே அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. இன்று ஒரு கட்டத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை கூட எதிர்க்கட்சி தலைவராக்குங்கள் என்று பல கோரிக்கைகள் கூட தென்னிலங்கையில் விடுக்கப்படுகின்றது. ஏன் அந்த கோரிக்கைகள் விடுக்கப்படுகின்றன? இந்த கோரிக்கைகளின் பின்னால் அவர்கள் கூற வருகின்ற விடயம் என்ன என்பதெல்லாம் இங்கு விவாதிக்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பலர் தூக்கத்தை இழந்து விட்டார்கள், நிம்மதி இழந்து விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் என்னவென்று சொன்னால், இந்த அரசு விசாரணைகளில் உண்மையான பெயர்களை வெளிப்படுத்துவதில் இன்னும் தாமத போக்கை கடைபிடிக்கின்றமை அந்த அரசியல்வாதிகள் இன்றும் தங்களை ஒரு புனிதர்களாக அல்லது தியாகிகளாக முடிந்தால் பிடித்து பாருங்கள் என்று சவால் விடுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய தகவல். அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை சேகரித்தவர்கள் அல்லது முறையற்ற விதத்தில் அரச காணிகளை அல்லது பொதுமக்களின் காணிகளை முறையற்ற விதத்தில் அடாத்தாக அபகரித்தவர்களுடைய விவரங்கள் எல்லாம் அரசு சேகரிக்கிறது என்று கூறப்பட்டது. கடந்த காலங்களில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர், கடந்த காலங்களில் அவர் சிங்கள தேசிய கட்சிகளின் அரசியல் பிரவேசம் மேற்கொண்டவர் தொடர்பிலும் கடந்த வியாழக்கிழமை ஒரு விசாரணை, மூன்றாம் கட்ட விசாரணை ஒன்று முறைப்பாட்டாளர் தரப்பால் பெறப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. புலனாய்வுத்துறை தகவல்களை மேற்கோள் காட்டி கொழும்பிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் அப்படி பார்க்கின்ற போது அந்த குறித்த அரசியல்வாதி கடந்த காலங்களில் தென்னிலங்கையின் ஒரு முகவராக நுழைந்து இன்று tamil தேசியத்தின் ஒரு மிக பெரும் சக்தியாக தன்னை காட்டிக் கொண்டிருக்கின்றார். அவர் தொடர்பாக புகார் கொடுத்தவர்களிடம் இருந்தும் புகார் அளிக்க சென்றவர்களிடமிருந்தும் அதற்கும் மேலதிகமாக அந்த பகுதிகள், அந்த சட்டத்துக்கு முரணாக அபகரிக்கப்பட்ட காணிகளை அண்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்தும் பொதுமக்களிடமிருந்து தகவல்களும் பெறப்பட்டிருக்கின்றது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் மற்றும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால். இப்போது பல அரசியல்வாதிகள் ஒரு விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தங்கள் மீது ஏதாவது குறை வந்தால் நாங்கள் அரசை விமர்சித்தோம், அதனால் எங்களை அரசு கைது செய்கின்றது அல்லது விசாரணைக்கு அழைக்கின்றது என்று கூறுவதற்காக இப்போது பலர் கடந்த காலங்களுக்கு மேலதிகமாக அரசை வழமைக்கு மாறாக விமர்சிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்படி விமர்சிக்கின்ற போது மக்களினுடைய பார்வையை அல்லது மக்களினுடைய சிந்தனையை திசை திருப்புவதற்காக நாங்கள் அரசை விமர்சித்தோம், எங்கள் மீது போலியான குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கைதுகளை நோக்கி கூட அரசு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இது எங்களுடைய அரசியலை முடக்குவதற்கான ஒரு வேலை என்று கூறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அவ்வாறான சூழ்நிலையில் தான் மக்கள் ஒரு முறை சிந்திக்க வேண்டும். ஒரு அரசியல்வாதி உங்களுடைய பிரதேசத்தில் அவர் பிரவேசிக்கின்றார் அல்லது அரசியலில் தன்னை கோலோச்சுகிறார் என்றால் அவர் இருந்த நிலை என்ன, அவர் இப்போது அரசியல்வாதியான பின்னர் இருக்கின்ற நிலை என்ன என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய முக்கியமான விடயம். அவர் வெளிநாட்டில் இருந்தால் அல்லது வெளிநாட்டில் உறவுகள் இருக்கிறது என்பதெல்லாம் இரண்டாம் இடமாக இருக்கின்றது. காரணம், அந்த அரசியல்வாதிகள் என்ன பின்புலத்தோடு இருக்கின்றார்கள், அந்த பின்புலங்களில் இருக்கக்கூடிய விடயங்கள் தான் இந்த மக்களை திசை திருப்புவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். எனவே ஒட்டுமொத்தத்தில் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விடயங்களை எல்லாம் அரசு முறையாக கையாண்டு கொண்டிருந்தாலும் கூட அரசிடம் இருக்கக்கூடிய ஒரு தவறு என்னவென்று சொன்னால், விசாரணைகள் இடம்பெறுகிறது, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெறுகிறது, இவ்வாறான விடயங்கள் முன்னேற்றம் இருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ரகசிய விசாரணையில் ஐவரிடம் பெறப்பட்டிருக்கின்றது, 40 பேரிடம் மேலதிக விசாரணை. இந்த தொகைகளை விட என்ன முன்னேற்றங்கள் இருக்கிறது என்பதை அரசு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய விடயங்களை தெளிவுபடுத்தாமல் தொடர்ச்சியாக மறைமுகமாக விடயங்களை கூறி செல்லுமாக இருந்தால் குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் அரசு எடுக்க போகிற நடவடிக்கைகள் மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தும். இவ்வாறான ஒரு சூழ்நிலை தான் இப்போது இலங்கையில் இருக்கின்றது. நல்லாட்சி காலப்பகுதியில் ரணில் மைத்திரி அரசு ஒரு வருடங்கள் மிகவும் சிறப்பாக விசாரணைகள் வழக்குகள் என்று நகர்த்தி கொண்டிருந்த போது ஒரு வருடத்தின் பின்னர் அவர்களுக்கிடையில் ஏற்பட்ட குழப்பமும் அவர்கள் அந்த விசாரணைகள் அல்லது குற்றச்சாட்டுகளோடு தொடர்பானவர்கள் மீது அவர்கள் எடுக்க இருந்த நடவடிக்கைகளிலும் ஒரு முரண்நிலை ஏற்பட்ட போதுதான் மக்களுக்கும் குழப்பம் ஏற்பட்டது. இப்போது தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு வருடம் நிறைவடைந்திருக்கின்றது. கூறியது போன்று சில விசாரணைகள் ஆங்காங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களும் ஒரு வகையில் திருப்தியாக இருக்கிறார்கள் என்று தேசிய மக்கள் சக்தி அரசு நினைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் மக்கள் அவ்வாறு இல்லை. இந்த அரசும் கடந்த காலங்களில் இருந்த அரசுகளை போன்று மக்களை ஏமாற்றப் போகிறதா, அல்லது ரணில் மைத்திரி எப்படி மக்களை ஏமாற்றினார்களோ அது போன்றும் இவர்களை மக்களை ஏமாற்றி விடுவார்களா என்கின்ற விடயத்தை மக்கள் இப்போது மிகவும் நெருக்கமாக உரையாட ஆரம்பித்து விட்டார்கள். அது இந்த அரசினுடைய ஒரு வீழ்ச்சி பகுதியாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த அரசு முறையாக இந்த விடயங்களை கையாளுமாக இருந்தால் அரசுக்கு அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியும்.
அவ்வாறு இல்லாமல் தொடர்ச்சியாக விசாரணை இடம்பெறுகிறது, முன்னேற்றம் இருக்கின்றது, இன்னும் நால்வரை கைது செய்ய போகிறோம், பாதாள உலக குழு பலரை கைது செய்து கொண்டிருக்கிறோம், இது எல்லாம் அரசியலுக்கு முக்கியமானது. ஆனால் அந்த தொடர்புகள் உள்ளவர்களை வெளிப்படுத்த வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இலங்கையிலே ஒரு நீதிமன்றமே பொருளாதார நெருக்கடிக்கு காரணமானவர்கள் என்று 3 ராஜபக்சக்களின் பெயர்களை கூறியது. அந்த நீதிமன்றத்தின் நடவடிக்கையில் அந்த வழக்கு தொடுத்தவர் என்ன நிவாரணம் கேட்டார் என்பதற்கப்பால் நீதிமன்றமே கூறிவிட்டது இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கு என்ன காரணம் என்று. அதற்கு அடுத்த கட்டமாக எவ்வாறு செல்லலாம் என்பதையெல்லாம் யோசிக்காமல், யாருடைய சொத்துக்களை முடக்கலாம் என்றெல்லாம் யோசிக்காமல் தொடர்ச்சியாக நிதானமாக அல்லது தாமதமாக முடிவெடுக்க அநுர முயற்சி செய்வாராக இருந்தால் அனுரவுக்கான இது ஒரு எச்சரிக்கை மணியாகத்தான் பொதுமக்கள் பார்க்கிறார்கள். நல்லாட்சி அரசுக்கு நிகழ்ந்தது போன்று அல்லது கோட்டபாய அரசுக்கு நிகழ்ந்தது போன்று அனுரவுக்கு நிகழ்வதற்கு காலம் தாமதிக்காது. காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களில் தான் மக்கள் ஒரு கட்சியின் பற்று அல்லது அந்த கட்சி மீதான அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வைத்துக் கொண்டு ஒரு கட்சி பிழை செய்தாலும் தொடர்ச்சியாக தெரிவு செய்தார்கள். இப்போது மக்களுக்கு தெரியும், அனுரவுக்கும் தெரியும், இந்த மக்கள் மாற்றத்தை விரும்பி அனுரவுக்கு வாக்களித்தார்கள். அனுர மாற்றத்தை செய்வதில் தாமதித்து மக்களை ஏமாற்ற முற்படுவாராக இருந்தால் அதற்கும் ஒரு மாற்றத்தை மக்கள் தேடி விடுவார்கள். எனவே இப்போது உலக அரசியலில் கூட அவ்வாறான சூழ்நிலை தான் இருக்கின்றது. இன்று ஐரோப்பாவாக இருக்கலாம், மேற்குலகமாக இருக்கலாம், பல நாடுகளின் அரசியல் நிரந்தர அரசியல் யாருக்கும் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இது ஆசியாவில் மட்டும்தான் இந்த சூழ்நிலை என்றிருந்த போது அதற்கும் அனுரகுமார அரசு விதிவிலக்காக மாறியது. எனவே அனுர விரைந்தெடுக்க போகிற முடிவுகள் அனுரவை காப்பாற்றும், அனுர தாமதமாக எடுக்க போகிற முடிவுகள் அனுரவுக்கு ஆபத்தாக மாறப்போகிறது. ஆபத்திலிருந்து அனுர தன்னை காப்பாற்றப் போகிறாரா அல்லது தொடர்ச்சியாக இன்னும் ஒரு வருடத்துக்கு விசாரணை இடம்பெறுகிறது என்று கூறப்போகிறாரா? இந்த விடயங்கள் மக்கள் மத்தியிலே ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படுத்திவிட்டது. அரசியல் என்பது சலிப்புத்தன்மை ஏற்பட்டு விடுமாக இருந்தால் அந்த அரசியலிலிருந்து மக்களை மீண்டெழ வைப்பது என்பது மிக கடினமானது. அதற்கு இலங்கையிலே அனுரகுமார திசாநாயக்கவும் நன்கு அறிந்த ஒருவராக இருக்கின்றார். காரணம், தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்து வந்த ஜேவிபி கட்சி இனி மீள முடியாது என்ற போது என்பிபி தேசிய மக்கள் சக்தியாக உருமாறிய போது மக்கள் அங்கீகரித்தார்கள். ஏன் ஜேவிபியை நிராகரித்தார்கள் தொடர்ச்சியாக என்றால் அதற்கும் உங்களிடம் பதில் இருக்கின்றது. உங்களுடைய கட்சி தொடர் தோல்விகளை சந்தித்ததனால் உங்களை நிராகரித்தார்கள். என்பிபி என்கின்ற ஒரு புது பரிணாமத்தில் உங்களை வெற்றியடைய வைத்தார்கள் திசை காட்டியோடு வந்த போது. இப்போது நீங்கள் அதில் கூட ஜேவிபி போன்றுதான் செயற்பட முற்படுவீர்களாக இருந்தால் உங்களுடைய அரசியலுக்கும் மக்கள் முடிவுரை எழுதுவதில் தாமதிக்க மாட்டார்கள். மக்களை பொறுத்தவரையில் மக்கள் மிக நிதானமாக இருக்கிறார்கள். சாமானிய மக்கள் தொடங்கி மேல்தட்டு மக்கள் வரைக்கும் சிந்தனைகள் அரசியலில் மிக தெளிவாக இருக்கின்றது. சாதாரணமான ஒரு குடிமகன் கூட இன்று அரசியலை மிக தெளிவாக பேசுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் நீங்கள் தொடர்ச்சியாக எந்த கைதுகளுக்கும் முறையான காரணத்தை வெளிப்படுத்தி அந்த கைதுகளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்லவில்லையாக இருந்தால் இந்த நிலைமை மோசமடையும். அதில் குறிப்பாக பேசப்படுவது கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற கைதுகள் என்று அம்பாறை மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கைதுகளோடு கைது செய்யப்பட வேண்டிய இன்னும் பல முக்கியமானவர்கள் நடமாடி திரிகிறார்கள். ஏன் அவர்களுடைய கைது தவிர்க்கப்பட்டிருக்கிறது? அதற்கு ஏதாவது அரசியல் பின்னணிகள் இருக்கிறதா என்று மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் யாரை கைது செய்ய போகிறீர்கள், எவ்வாறு கைது செய்ய போகிறீர்கள் என்பதற்கப்பால் கைது செய்யப்பட்டவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டு இருக்கிறது, பொதுமக்களுக்கு கூறக்கூடிய செயற்பாடுகளை அல்லது கருத்துக்களையாவது அரசு முறையாக வெளிப்படுத்துமா அல்லது தொடர்ச்சியாக இவ்வாறான போக்கில் செல்லுமாக இருந்தால் அது மக்கள் மத்தியில் ஒரு சலிப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்று பொதுமக்கள் பலர் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.